Trip ஒன்று போறே நாங்கள் எல்லா வருஷம். இனி அதுக்கு தான் இப்போ புதுசா மாதிரி கேட்கும் பாரு இவர். ஏ சும்மா சுற்றி வர காட்டில் தான் நிற்கணும். எல்லாம் பேசிக்கொண்டு பொடியம்மாரெல்லாம் பேசிக்கொண்டு அப்படி இப்படி ஃபுல் ஃபன்னாக அவ்வளோ செலவழித்து வைத்து கொண்டு 14 கிலோமீட்டர் மலையில் மலை கொசக்கு ஏறி.
முப்பதையும் கஷ்டப்பட்டு பிடிச்சி தௌபா எல்லாம் கேட்டுட்டு நிக்கிய trip ஒன்றும் போக தேவையில்லை நாங்கள.
லீவு நாளும் வந்துட்டு இப்போ தொத்து நான் கிளம்பி கொண்டு வருவானே trip போடும் trip போடும்னு சொல்லி சொல்லி கையில் சல்லியும் இல்லை. வைஃப்க்கு நான் வர வர போடும் செய்து யோசிக்க வைஃப்ட்ட கொஞ்சம் மெட்ரோ எடுத்து வச்சா அவனுங்கள் வந்து கேட்கக்கொள்ள கொஞ்சம் கேமக்கு இல்லாமல் ரிப்ளை கொடுக்க. இது இப்போ லீவு நாளும் வந்துட்டேனா என்ன பொடியம்மாறு செட் என்ன பொடியம்மாரெல்லாம் இந்த லீவுக்கு trip போக போகிறான்.
பொடியம்மாரா? யாரும் பொடியம்மார்?
என்ன செட் என்ன கூட்டாளி மாறு பொடியம்மாறு.
ஆ, 35 40 வயசாக போகிற பொடியம்மார் செட்டா.
சரி, இது trip போகிறேனே நானும் என்ன.
பேசாம இருங்க அண்ணாங்களே. இப்போ தான் நோம்பு முப்பதையும் கஷ்டப்பட்டு பிடிச்சி தௌபா எல்லாம் கேட்டுட்டு நிக்கிய trip ஒன்றும் போக தேவையில்லை நாங்கள.
சரி சரி, அப்படி பெரிய கெட்ட வேலை ஒன்றும் செய்தல்ல, பெய்த்து கெட்ட வேலை செய்தல்ல, சும்மா பெய்த்துட்டு வாரனே.
சரி சரி, இப்போ எவ்வளோ வாமி போத்தருக்கு அடிக்கிய?
ஓ, ஒரு 25,000 ரூபா மட்டும் போகும். கை செலவுக்கு ஒரு 5,000 ரூபா, 30,000 ரூபா தான் போகிறோம். அவ்வளோ பெரிய கணக்கு ஒன்றும் இல்லை.
ஆ, 30,000 ரூபா நாங்கள் கேட்டால் தானே உங்கள்கிட்ட சல்லி இல்லாதேண்ணா. சரியா?
நிற்காரு நிற்காரு, வா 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 வா. இது இன்றைக்கு ரெண்டு பேரும் வந்து எங்கட வீட்டுக்கு ஒரு நாளும் இல்லாம வேற எந்தக்கு நீ trip போகிறதுக்கு தான் நாளைக்கு லீவு நாள் நீ trip போகிறேங்கன்னு சொல்லி பிளான் பண்ணதுக்கு தான் வந்தேன் நீ. இதா சீசனுக்கு நீ விடிய விடிய தூக்கம் முழிச்சு ராவான்னு சொல்லி கஷ்டப்பட்டு கடையில் நின்று போட்டு trip போட்டு போகிறே நாங்கள் எல்லா வருஷம். இனி அதுக்கு தான் இப்போ புதுசாக கேட்கும் பாரு இவர். Trip போகிறதுக்கு சரியாக கணக்காக வந்துட்டு என்ன லீவ் ஒன்று செட் ஆகினாங்க. சரி, இப்போ எங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கு? இப்படி தான் இப்போ நாங்கள் வித்தியாசமாக போவோம் மச்சான். எந்த நாளும் நுவரெலியா பெய்த்து கொண்டு அப்படியே கண்ட விடமே அங்கே குளிக்க போகிறதும் பார்க் போகிறதும் போட் ஹவுஸ் போகிறதும் அதே கேஸே கண்டு எடுத்து இப்போ நாங்கள் வித்தியாசமாக போவோம். ஓ, அதண்டா உண்மை, அதண்டா உண்மை. நுவரெலியை போய்த்து வெறுத்தை ஓ போட் ஹவுஸும் அதுவும் இதுவும் எந்த நாளும் ஓ வித்தியாசமே. செல்லு பார்க்க எங்கே போகிறோன்னு சொல்லி நாங்கள் மச்சான் சுற்றி வர ரப்பர் தோட்டம் சரியா? அதில் வந்து ஒரு குடிசை ஒன்று மாதிரி ஒரு விடம் உண்டு. கரண்ட் இல்லை, லாம்பொண்டை பற்ற வச்சு கொண்டு வெள்ளனைக்கு தார அந்த இலக்கஞ்சி உண்டு. ரைட் மச்சான், இலக்கஞ்சை குடிச்சிட்டு அப்படியே சும்மா சுற்றி வர காட்டில் தான் நிற்கணும். எல்லாம் பேசிக்கொண்டு பொடிய மாரெல்லாம் பேசிக்கொண்டு அப்படி இப்படி ஃபுல் ஃபன்னாக நின்று போட்டு பாலைக்கு மச்சான் கருவாடு, தேங்காய் சம்புல், பட்டுக்கா பட்டுக்கா. அப்போ சோப்பரிசி சோறு சாப்பிட்ட வடியா வயிறு நிரம்ப தின்னுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு ராவைக்கு அப்படியே இருட்டாயினா பொங்கோ இல்லை தட்டி கொண்டு சின்ன பாட்டொண்டு அடிச்சு கொண்டு அப்படியே நெருப்பு இதொண்டு கினி மேலே நெருப்பெல்லாம் மூட்டி ரவுண்டுக்கு இருந்து கொண்டு அப்படி பேசி கொண்டு நின்றுட்டு எல்லாம் செஞ்சுட்டு 2 நாள் நிற்கணும் அப்படி. அதுக்கு பிறகு வாரேன். இப்போ எவ்வளோ போகிறதுக்கு பட்ஜெட் எவ்வளோ? ஒருத்தருக்கு ஒரு 20,000 ரூபா மட்டும் போகும். அவ்வளோ செலவழிக்கணும்டா. எனக்கு தெரிஞ்ச பொட்டொண்டிக்கு அன்சாம் சல்லி போகிறல்ல சட்டப்படியேடா. கருவாடு அப்போ தேங்காய் சம்பளம் சோறு அதெல்லாம் கிடைக்கா? எல்லாம் எல்லாம் தான். தண்ணிக்கரை சோறு சோறு கருவாடு வேண்டி ஒன்று தின்னேலும். அது சுற்றி வர ரப்பர் தோட்டமீக்கா? சுற்றி வர ரப்பர் தோட்டம். அப்போ அந்த குடிசை இது குடிசை வீடும் மீக்குது. சட்டப்படியேடா சல்லியும் போடல. எங்களோட மாமோட தெரிஞ்ச ரப்பர் தோட்டம் உண்டு ஹொரணையில் கொஞ்சம் உள்ளுக்கு போகணும். அந்த ரப்பர் தோட்டத்தை இந்த காவல் காக்கிறவருக்கு வந்து லீவில் போகணும்னு சொல்லி கொண்டிக்கா 3 நாள். என்ன கோல் பண்ணி யார் சார் இருந்தாக்கா இந்த தேடி சார் சொல்லி நீ போய் தங்க நின்றுட்டு வா, சல்லி போகிறல்ல. ரப்பர் தோட்டம் வீக்குது, குடிசை வீடும் நீக்குது. உனக்கு தேவையான மாதிரி சோப்பரிசி கருவாடு தேங்காய் சம்பளம் எல்லாம் சமைச்சு தின்னுட்டு வா, நீ சல்லி போகிறல்ல. தோட்டத்தை காவல் காத்த மாதிரி மீக்கும், உன்னோட ட்ரிப்புக்கு ஃபன் ஒன்று எடுத்த மாதிரி மீக்கும், பேத்துட்டு வா. பைத்தியமாடா அவளுக்கு. நானும் சென்னேன் இவனுக்கு, நானும் சென்னேன் அது சரி வாரல்லேன்னு சொல்லி நான் ஒரு விட சஜஸ்ட் பண்ணினேன். அதை செல்லவா செல்லு செல்லு வா செல்லு வா. இப்படிதான் மச்சான் இவன் சொன்னது சரி. ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கொள்வேன். நுவரெலியாக போகிறேன், எல்லா வருஷம் போறேடா வித்தியாசமாக செய்யோம்னு சொல்லி நான் செல்கிற மச்சான் ஒரு கிளிம மலை உண்டு, 14 கிலோமீட்டர் ஒசைக்கு ஏறணும். அப்போ அதுக்கு சொல்லி ஹைக்கிங் ஹைக்கிங் இல்லைன்ட்டு கேம்பிங். அப்போ சரியா. அப்போ எங்களோட தெரிஞ்ச மாமாவுட்டிக்கு ஒரு கூடாரம் உண்டு. அதெல்லாம் எடுத்துக்கொண்டு ஹட்டும் அப்போ சின்ன கேஸ் சிலிண்டர் சாப்பாடு தண்ணி அது இதெல்லாம் எடுக்க. ஒசக தண்ணி இல்லை, ஃபோன் சிக்னல் ஒன்றும் இல்லை. 14 கிலோமீட்டர் மச்சான் ஏறணும். ஏறக்குள்ள சின்ன கேஸ் ஒண்டிக்கு அந்த அட்டை கடிக்கிய காலை அதை அந்த மாதிரி பிரச்சனை ஒண்டிக்கு அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு 14 கிலோமீட்டர் ஏறணும் மச்சான். ஏறி மச்சான் ஃபர்ஸ்ட் வேல நாங்கள் வந்து கூடாரம் ஒன்று அடிக்கணும். அடித்து எல்லாம் செஞ்சுட்டு ஆக்கி அவிச்சு தின்னுட்டு ஃபோன் கால் ஒன்று சிக்னல் மட்டும் கேள உசக கேம்பில் நின்று விடி விடி நின்று இதாக்கி கொஞ்சம் அந்த பாம்பு அந்த மாதிரி பூச்சி கொட்டிக்கு புலி மீக்காம அதுகளால் கொஞ்சம் பாதுகாப்பாக ஈக்கணும். வேறு கரண்ட் இல்லை, ஒசக தண்ணி இல்லை, டொய்லெட்டும் இல்லை. வார இவரை காட்டுக்கு தான் போகணும், காட்டுக்குழிக்கு தான் போகணும். ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் காட்டில் தான். எப்படி பாருங்க வித்தியாசமே. ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் காட்டில் வைத்து கொண்டு பொடிய மாற பேசிக்கொண்டு சிரிச்சு கொண்டு இதாகி கொண்டு கேம்பிங் பண்ணி ஆக்கி அவிச்சு தின்னு கொண்டு தண்ணி எல்லாம் கொண்டு போகணும். கேஸ் டேங்கி அது இதெல்லாம் மொசக்கே நாங்கள் எடுத்துக்கொண்டே போகணும். பெய்த்தினி ஃபோனில் அவசரமான கோல் உண்டாலும் எடுக்கல கரைச்சல் இல்லையடா. அவசர போட ஒரு கோலும் வாரல்ல. பொண்டாட்டி புள்ள குட்டி ஒத்தரட்டே கோல் இல்லை. நிம்மதியாக அவசர நின்றுட்டு எல்லாத்தையுமே கலட்டி எடுத்துக்கொண்டு அடுத்தாண்டே இறங்கணும். எவ்வளோ மட்டும் போகிறது?
ஒருத்தருக்கும் அதுவும் 20 மாதிரி போகும். ஏடா நீ அவ்வளோ செலவழித்து வைத்து கொண்டு 14 கிலோமீட்டர் மலையில் மலை கொசக்கு ஏறி, அட்டை கடிக்க கடிக்க ஏறி, ஒசக்க கேஸ் டேங்கி தண்ணி போத்தல் அதெல்லாம் ஒசக்க கொண்டு போய்த்து வச்சுக்கொண்டு, அப்போ கூடாரம் ஒன்றை மடிச்சு கொண்டு, கூடாரம் ஒன்றை அடிச்சுக்கொண்டு ஃபோனில் ஆத்திர அவசரத்துக்கு சிக்னலும் இல்லை. அப்போ புலி கரடி பாம்புகளும் மிக அதுகளாலே பாதுகாத்து கொண்டு, ஆக்கி ஆக்கி திண்டு கொண்டு எல்லாம் செஞ்சு முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் அதெல்லாம் கலட்டி கொண்டு கேஸ் டேங்கியும் தண்ணி போத்தல் எல்லாம் களத்தில் அடிச்சு கொண்டு வரவாடா செல்க. அதையும் பார்க்க லேசேடா. வீட்டில் நின்றாங்க வேறுத்தா ஃபேனை போடலும், நல்லா பாம்பு பூச்சி கொட்டையிலால பயமும் இல்லை. மூணு நேரம் ஆக்கு தரத்துக்கு வீட்டில் இருக்கிற ஒய்ஃப் நிற்கிற, ஃபோனில் சிக்னலும் மீக்கி எவ்வளோ ஈக்கிலும் பெரிய 14 கிலோமீட்டர் மலை கொசக்க ஏறவும் தேவையில்லை, ஃபுல் ரெஸ்ட் அடிக்கணும். அவ்வளோ செலவழிச்சுக்கணும். அப்படி கட்டை எடுத்து தின்னொன்று போனால் அதுக்கு கேம்பிங்கோ இந்த ஹைக்கிங்கா அப்படி வேற ஒன்றையும் வச்சுக்கணும். நீங்கள் அப்படி கட்டை தின்னோடு வாடா. சீசனுக்கு விடிய விடிய தூக்கம் முழிச்சு மாச்சல் பட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்ச சல்லியோட மாச்சலோட மாச்சலாம் இந்த 14 கிலோமீட்டர் மலை உண்டேரே. அடுத்த ஆண்டு வந்து மறுபடியும் வேலைக்கு போக போகணும் மாச்சலோட மாச்சல். அது ட்ரிப்பாடா? ட்ரிப்பா அது. அவன் நீ ஒரு இடத்த செல்லு, நல்ல விட பண்ணு செல்லு. சரியா அப்ப நீயே செல்லு, ஒரு விட பண்ணு நீயே செல்லு. இல்லை மச்சான் எனக்கு ஐடியா இல்லை, வந்து படாதுடா, நீ அது வைத்துட்டு வா. பெரிய டோக் மட்டும் நீ என்னடா இவட்ட இவனா பாருடா, ட்ரிப் வாரல்லேன்னு சொன்னா ஓப்பனா வாரல்லேன்னு செல்லேடா. ட்ரிப் வாரடா வாரலேனா ஓப்பனா வாரல்லேன்னு செல்லு. எங்கட ஐடியா எங்கூட காம அவ இதுதான் இவர். நாங்கள் கல்யாணம் பிடிச்ச புதுசில் இவர் எப்படி டோக்கி இவர்கிட்ட. அதுதான் அதுதான் எங்களுக்கே நோண்டி போட்டேன். வெளியே காணத்துக்கும் இல்லை, பொண்டாட்டிட்ட காலாடியிலே விழுந்து கொண்டு நிற்கிற ட்ரிப் போட்டு சரி போகிறல்ல அப்படி இப்படி சொல்லி பெரிய வெட்டு. இப்போ இவர் கல்யாணம் பிடிச்சி ஏற்றியோ தெரியும். ஓப்பனா செல்லிந்தா இவ்வளோ நேரம் டைம் போகிறல்லேடா, நாங்கள் வேனை புக் பண்ணி எங்களுக்கு தேவையான இடத்துக்கு நாங்கள் போகிறேன். எங்கட ஐடியா முடக்கி இவன். ஏய் இவங்க ரெண்டு பேரும் டீ ஒன்று ஊத்துக்கோ குடிப்போம்.
These nuts, these nuts, these nuts, these.